அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி பின்னரும் நம்மளோட ஃபார்ம் பக்கம், நம்மளோட Puluthivayal கிரௌண்டு பக்கம் விசிட் பண்ணியிருந்தேன். அந்த டைமில் தான் நம்மளோட ஊரில் பிரதான தொழிலான மீன்பிடி தொழில் நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு ஆள் வந்து வீச்சு வலையை கொண்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்குறப்போ சொன்னது, அது இறால் பிடிக்குன்னு சொல்லி சொன்னார். ரெண்டு முறை வீசினார். நான் ஐக்கை போகல, ரெண்டு முறை தான், ரெண்டு இறால் தான் கிடைச்சிது. அதுக்கப்புறம் பட்டம் விட்டாங்க. நம்மளோட சின்ன சின்ன பொடியம்மாள் வந்து நம்மளோட கிரௌண்டில் பட்டம் விட்டாங்க. மாலை பொழுதாக இருந்ததால் அழகான சூரியன் மறைவை கண்டேன். பிள்ளைகள்லாம் நல்லா அழகாக ஓடி விளையாடினாங்க. அழகான பெரிய பட்டங்கள்லாம் விட்டாங்க. பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருந்தது, மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருந்தது. அந்த மாலை பொழுதில் போய்ட்டு அந்த கிரௌண்டில் குந்திட்டு இருந்து சின்ன பிள்ளைகளோட விளையாடி பிள்ளைகளை கூட்டி போய்ட்டு விளையாட்டிக்கோன்னு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதோட நல்ல பெரிய பட்டங்கள், நாங்கள் சின்ன வயசில் செய்யாததை இப்போ உள்ள சின்ன பிள்ளைகள் வந்து நல்ல பெரிய பட்டங்களை விட்டு அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே கொஞ்சம் அழகாக இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. நல்ல உயரம் பறந்துரு பட்டங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி மாலை பொழுதில் போய்ட்டு அந்த மாதிரி ஒரு இடத்துல போய்ட்டு இருந்து சும்மா ஒரு டைம் பாஸ் பண்ணுறது, நம்மளோட பிள்ளைகளை கூட்டி போய்ட்டு அங்கெல்லாம் கூட்டி கொண்டு வந்து வச்சு விளையாடுறது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் இன்றைக்கி போய்ட்டு நல்லா பட்டம் விடுறத நம்மளோட மகள் வந்து பட்டம் விடுறத கொஞ்சம் ரசிச்சுட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தாங்க அவங்க. கொஞ்சம் விளையாட்டு ஆளுக்கு கொஞ்சம் பிடிச்சி போயிருந்தது. அதுக்கப்புறம் பட்டமெல்லாம் எடுத்து அவங்க சுற்றணும், அது செய்யணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க செஞ்சாங்க. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த மாலை பொழுது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதாவது இன்றைக்கு தான், நாளைக்கு தான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். பட் இருந்தாலும் நேற்றைய தினம் வந்து மாலை பொழுது கொஞ்சம் நல்லா இனிமையாகவும் சந்தோஷமாகவும் ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது பண்ணது கொஞ்சம் சந்தோஷமாகவே இருந்துச்சு. உங்களுக்கும் தேவை இருந்தால் போங்க, பின்னால் டைம் உள்ள பிள்ளைகளோட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். நல்ல இடம் அது. அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் பட்டத்தை எடுத்து கீழே விழுந்த பட்டத்தை இறக்குன பட்டத்தை எடுத்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டோம். கட்டாயம் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் ஒன்று தாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது மானிட்டைசேஷன் எடுக்கிறதுக்கு, சப்போர்ட் ஒன்று தாங்க. நம்புகிறேன் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு சொல்லி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சில பிக்சர்களை இரு பாருங்கள், பட்டத்தோட எடுத்த பிக்சர்.